பொறுமையாக பண்ணுங்க, பார்க்கலாம். ஹேமாவும் ரெண்டுமா பொறுமையாக வச்சிங்கன்னா அழகாக வரும். 3 ரத்தனவேலு. அபிஷா பொறுமை செல்லம். 3, 4 ரத்தனவேலு. அபிஷா 4. மினிமம் 5 வச்சா போதும் ராஜா. ரத்தனவேலு அவுட்டு. அபிஷா ஸ்டாப் பண்ணிக்க. போடுமா தொப்பி அபிஷாக்கு. ஐ சமத்து குட்டிடா, சமத்து குட்டிடா. ரத்தனவேலு எத்தனை கப்பு அடிக்கிருக்கா? 2, 4, 6, 8, 9 கப்பு. ஒடா சமத்து குட்டிக்கு கிளாப்ப. ஐ சூப்பரா. Okay, in circle, out, circle, left, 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 right, right, circle. Abisha போயிடுங்க. சர்க்கிள், அவுட்டு, இன்னு. வெரி குட், சமத்து குட்டிங்க. சர்க்கிள், இன்னு, அவுட்டு. யார் யார் அவுட்டு? புஷ்பராஜ் அவுட்டு. போயிடுங்க, போயிடுங்க. ரிஃபாயா ஜம்ப் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து நில்லுங்க சர்க்கிளில். இன்னு, வெரி குட். அவுட்டு, இன்னு, அவுட்டு, சர்க்கிள். ஐ சமத்துக்கிட்டீங்க, திரும்புங்கடா பட்டுங்களா. ஐ சூப்பரா. அம்மா ரெண்டு பேரும் வாங்க பார்க்கலாம். பொறுமையாக பண்ணுங்க. ஆ வெரி குட், சூப்பர். 1, 2, 3, 4, 5, 6. கத்திஜா ஒரு தொப்பி எடுத்து போட்டுக்கோங்க. சூப்பரா குட்டி. ஆய் சமத்து குட்டிடா. கிளிப்பில் ஒன்று ஒன்றா எடுத்து வைங்க பார்க்கலாம். யார் நிறைய கையை பிடிக்கக்கூடாதுமா. ஆ அழகாக வைக்கிறாப்பா ரிஃபாயா. சூப்பர் ரிஃபாயா. மா தொப்பி எடுத்துக்க மோத்திர. சூப்பரா ரிஃபாயா 3. Very good. ரிஃபாயா 4. ஆரிஃபு. ரிஃபாயா 5. ரிஃபாயா 6டா. ஆரிஃப் 2. ஆ பொறுமை. Very good. சூப்பரா சூப்பரா. ரிஃபாயா 7.
ஆரிஃப் எத்தனை? 3 கூட எடுக்கலையா? ரிஃபாயா 8, ரிஃபாயா 9. அம்மா இந்த பக்கம் இருக்கிற கப்பு எடுக்க முடியுதா? ட்ரை பண்ணு. ஆ, ஒன்றா சமத்து குட்டிக்கு தொப்பியா வாங்கிக்கடா தங்கமே. கட்டை கைட்டுறா தங்கமே. கட்டை கை. 10 கப்பு எடுத்த என் ரிஃபாயா தங்கத்துக்கு. ஐ சமத்து குட்டிடா, சூப்பரா. பாடி மகிழ்வோம் பாட்டு நான் முதல்ல பாடுறேன், அப்புறம் நீங்கள் பாடுங்க, சரியா தங்க? ஓகே. பப்பரப்ப வண்டி பனங்கா வண்டி, ஒத்தையடி பாதையிலும் ஓரம் போகும் வண்டி, புகையில்லா வண்டி புழுதி தரா வண்டி, எண்ணெய் இல்லா வண்டி ஏறி கொடா பாண்டி. அம்மா இப்போ நீங்கள் பாடுறீங்களா? ஓகே, ரெடியா? அழகாக காயின் எடுத்து அது மேலே நிற்க வைங்க பார்க்கலாம். அழகாக வைக்கணும், கீழே விழுந்தா அவுட்டு. பொறுமையா 1 2 அவுட்டு. அம்மா நீங்கள் முதல்ல இருந்து வைங்க. நீங்கள் ஆரிஃப் தங்கம் கரெக்டாக வைங்க, கீழே கொட்டுங்க அம்மா. ஆ நீங்கள் வைங்க. எத்தனை? அவள் 1 2 வச்சா நீ பார்க்கலாம் எத்தனை வைக்கிற. 1 2 சூப்பர். இடம் விட்டு வைங்க. 3 சூப்பரா ஆரிஃப், கான்சன்ட்ரேஷன். 4 5டா செல்லம். இன்னொன்று வைங்க பார்க்கலாம். 6 5 போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. ஆய் சூப்பரா. அம்மே ஸ்டார்ட்டாங்க. ஆ கால் வளைக்காதீங்க, அழகா பண்ணுங்க. Super super. கை மாத்த அவுட்டுடா. ஹேமா என்ன பாருங்க, அவுட்டு. அம்மே ஸ்டார்ட்டாங்க. பாலை கரெக்டாக வைங்க, கை எதுவும் மாற்றக்கூடாது அம்மே. கால் மடக்குனா கூட அவுட்டு கொடுத்துருவேன். சூப்பர். அப்படியே அபவுட்டா நம்ம கீழே வைங்க. ஏ கையை மாத்திட்டா, அவுட்டுடா. ரெடியா? ஸ்டார்ட் தாங்க. 5 கப்புலையும் பால் எடுத்து கரெக்டாக வைங்க, கால் மடக்கூடாது. இன்னும் கால் கரெக்டாக வைங்க. ஆ very good, super super Raja. அதே மாதிரி கீழே வைங்க பார்க்கலாம். சூப்பர். பால் கீழே விழுந்தா அவுட்டு கொடுத்துருவேன். Super, very good. ஆய் சமத்து குட்டிக்கு தொப்பி போடுற. உக்கார, அப்படியே உக்காருங்க தங்கா. ஆய் உக்கார் ராஜா, என்னை பாரு, உட்கார் ராஜா. சூப்பர். வணக்கம். நான் கேப்பை பிரமிடு மாதிரி வச்சுருக்கேன். நான் சொல்கிற நம்பரை கவுண்ட் பண்ணி கரெக்டாக எடுத்துகிட்டு வரணும். கடைசியாக இந்த வாட்டர் can யார் எடுக்கிறீங்களோ அவங்க தான் வின் பண்ண மாதிரி. Okay, 3 cap. Okay super. 4 cap. 1 2 3 4. Very good. அடுத்தது 1 கேப்.
சூப்பர். விட்டுரு அஸ்வந்த், விட்டுருங்க. ஆ, போடுறா அவினாஷுக்கு தொப்பியா. போட்டுக்கடா தங்க நீங்க. ஐ, சூப்பரா. அவங்க பால் பார்த்துக்கிட்டோம், எடுமா. ஆ, பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டீங்களா? ஓகே, வை. ஃபஸ்ட்டு அவினாஷ் மாற்றுங்க பார்க்கலாம். கரெக்டாக மாத்துறானா தப்பாக வைக்கிறான்னு பார்த்து சொல்லுங்க ராஜா. கரெக்டாக தப்பா? வெரி குட். அப்படியே விடு. இப்போ தூக்கு. அஸ்வந்த் பார்த்துக்க. கட்டை எடுமா. அஸ்வந்த் பார்த்துக்க. வைமா. ஆ, நீங்கள் பார்த்துங்க. இப்போ கரெக்டாக வைக்கிறேனா ராஜா? வைக்கிறேனா? சூப்பர், பார்த்துக்கோங்க. அம்மே மாற்றிட்டியா? கட்டை எடு ராஜா, பார்க்கலாம். ஆய், சமத்து குட்டிக்கு தொப்பி போடுறா தாங்க ஒரு தொப்பி. ஆய், சமத்து குட்டிக்கு கிளாப் போடுறா. கரெக்டாக வச்சுட்டா. சூப்பர்ரா தங்கா.